Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவுங்க. தலையீத்து கிடாரி விற்பனைக்கு வந்திருக்குங்க. கருப்பு விலையில் அருமையான கிடாரிங்க. இன்னும் கன்று என்றொன்று பார்த்தீங்கன்னாங்க ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் இருக்குங்க. இரட்டை முதுகு கொண்ட மாடுங்க. மாட்டோட நடையுடை பாருங்கள், நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. அருமையான மாடுங்க நண்பர்களே. மாட்டிற்கு சுழி சுத்தங்க. அதே போல் நெத்தியில் ஒரே சுழி, முதுகில் ஒரே சுழிங்க. கழிப்பு சுழி அந்த மாதிரிலாம் இது இல்லைங்க. குறப்பழுவு அந்த மாதிரிலாம் இல்லைங்க. அருமையான பேட்ச் கலரில் இருக்குங்க. மாட்டு பாருங்கள், மேலே லைட்டாக ஒரு செம்புத்து கலர்லேயும் இருக்குங்க. கருப்பு வெள்ளையிலே லைட்டாக செம்புத்து வெள்ளை மாதிரி இருக்குங்க. மாட்டோட மடி அமைப்பு பாருங்கள், அருமையான மடி அமைப்புங்க. காம்பு கேப் வந்து பார்த்தீங்கன்னாங்க இப்பயே ஒரு அரை அடி கேப் இருக்குங்க. இன்னும் கன்றுன்ற போது முள் மடி வரும்போது பார்த்தீங்கன்னாங்க காம்பு கேப்லாம் வந்து அடிக்க ஒரு காம்பு இருக்குங்க. பாருங்கள், சுழியும் காமிச்சிருப்போம் பாருங்கள் நண்பர்களே. நடுமுதுகில் பாருங்கள், ஒரே சுழி, அதுதாங்க சுழி. காம்பளத்தை பாருங்கள், அருமையான ஊசி காம்பில் நல்ல கேப் இருக்குங்க. நல்ல குணமனும் அருமையான குணமனம் நண்பர்களே. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிறன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கம்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளோட ஃபார்மோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஆத்தூர் டு ராசிபுரம் மெயின் ரோட்டில் அருகில் திம்னாய்க்கம்பட்டி அங்கே தாங்க இருக்குது. நம்ம ஃபார்மில் வாங்குற மாட்டிற்கு அனைத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி இருக்குது நண்பர்களே. இந்த தலையீத்து கிடாரிக்கு யாருமே கேரண்டி தர மாட்டாங்கங்க. ஆனால் நான் கேரண்டி கொடுக்குறேங்க. நாலு காம்பு கேரண்டி கொடுக்குறேன், நாத்தலை கேரண்டி கொடுக்குறேன், பாலுக்கு வந்து பதினஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுக்குறேன் நண்பர்களே. இந்த மாட்டிற்கு விலையும் பார்த்தீங்கன்னா நண்பர்களே மிக குறைவான விலை தாங்க சொல்லியிருக்கோம். அறுபத்தி ரெண்டாயிரம் மட்டும்தாங்க விலையை சொல்லியிருக்கோம். அறுபத்தி ரெண்டாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. மாட்டிற்கு இரண்டே பல்லுங்க, இப்போ தாங்க பல்லு படுதுங்க. இன்னும் இது வந்து லாங் லைஃப் வச்சுக்கலாங்க. இந்த இந்த இதுக்கு பதினஞ்சு லிட்டர் கன்ஃபார்மாக எடுக்குங்க. அடுத்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் கண்டிப்பாக எடுக்குங்க. மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. நீங்கள் நேரடியாக வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்குமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி தர நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துடலாம் நண்பர்களே. எங்கே கேட்டாலுமே தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுக்கலாம் நண்பர்களே. மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.